நீரூற்றை காண செய்வார். பாலைவனத்தில் 1 மைல் தூரம் நடந்தேன். பெரிய பனை மரங்கள் நிற்கும் திசையில் நடப்பது எளிதாக இல்லை. மணல் ஆழமாகவும் தளர்வாகவும் இருந்தது. கடற்கரையில் ஓடுவது போல் இருந்தது. ஒவ்வொரு அடியிலும் நான் சிறு மணல் துகள்களை மட்டுமே கடக்க முடிந்தது. என் காலணிகளின் அடிப்பகுதியில் ஒரு சிறு மணல் குவியல் சேர்ந்து கிடந்தது. ஒரு நெருப்பு உலைக்கு சமமான வெப்பத்தை நான் கடந்து போய்க் கொண்டிருந்தேன். அடுத்த அடிகள் எடுத்தபோது எங்கிருந்தோ ஒரு தென்றல் வீசி என் முகம் மற்றும் கைகளில் இருந்து வெப்பத்தை தட்டி மேலே எரியும் சூரியனை ஒரு கணம் மறக்க செய்தது. ஆனால் இத்தென்றலும் மற்றொரு பாலைவன மாயையாகவே இருந்தது. விரைவில் பயணம் தொலைதூர மலைகளை நோக்கி சென்றது. என் கையில் இறுக்கப்பட்ட சிறிய தண்ணீர் பாட்டில் மற்றும் உலக நிலப்பரப்பு வரைபடம் இருந்தது. வழிகாட்டி புத்தகம் என்னை சுற்றிலும் புகை மரம், பாலைவன லாவெண்டர் ஆகியவற்றை குறிப்பிட்டது. ஆனால் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அதையெல்லாம் சூழ்ந்திருந்தேன் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வனவிலங்குகளுக்கு உணவளிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்ட ஒரு அடையாளம். பாதையில் விஷப்பாம்புகள் மற்றும் மலை சிங்கங்கள் இப்பகுதியில் உலாவும் என்ற மற்றொரு அறிகுறி இன்னும் சோர்ந்து போக செய்தது. இந்த சிறிய பாலைவனத்தில் புவியியல் அமைப்பின் விளைவாக ஒரு பனைசோலை அதன் இயற்கை அழகில் பிரமிக்க வைக்கிறது. ஒரு கணம் நீங்கள் கொளுத்தும் வெப்பத்தின் வழியாக நடக்கிறீர்கள், அடுத்த கணம் நீங்கள் பனையால் சூழப்பட்டிருக்கிறீர்கள். என் கண்கள் பாலைவனத்தின் கல்லில் நீலமணி போல அமைக்கப்பட்ட ஒரு சிறிய குளத்தின் மீது பதிந்தன. அன்பானவர்களே, அயர்ந்து சோர்ந்து விடாய்த்த பாலைவன பயணத்தில் சோலையின் குளிர்ச்சி எவ்வளவு பரவசத்தையும் சமாதானத்தையும் உண்டாக்கும் அல்லவா? அநேக காலங்கள் அக்கினி போன்ற சூழலில் நடந்து வருகிற உங்கள் வாழ்விலும் தேவன் அப்படி ஒரு இளைப்பாறுதலை தருவார். ஆகார் என்ற அடிமை பெண்ணின் வனாந்தர பிரயாணத்தின் போது விடாய்த்திருந்த வேளையில் கர்த்தர் அவளுடைய கண்களை திறந்து நீரூற்றை காண்பித்தார். அவளும் என்னை காண்கிறவரை இவ்விடத்தில் கண்டேன் என்றாள். இன்றைக்கும் உங்களுடைய வனாந்தர பயணத்தில் உங்களை பார்க்கிற கர்த்தருடைய கண்கள் உங்கள் கண்களை திறந்து நீரூற்றை கொடுப்பார். அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பமோ வேலையோ எதிர்காலத்தின் எந்த காரியமாய் இருந்தாலும் தவணத்தோடு நீங்கள் காத்திருக்கிற காரியத்திலே கர்த்தர் ஒரு நன்மையை செய்தருளுவார். நீங்கள் வாஞ்சிக்கிற சோலைவனம் நீங்கள் எடுக்கிற தூரத்தில் தான் இருக்கிறது என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை நன்மையை காண செய்வார். ஆமேன். அல்லேலூயா.